என் அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சோஷியல் மீடியாவில் இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம், மாட்டு கோமியம் குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா? குடிங்கன்னு ஒரு குரூப்பும் குடிக்கக்கூடாதுன்னு ஒரு குரூப்பும் இருக்கிறாங்க. உண்மையிலே அதில் என்னதான் இருக்குது அப்படிங்கிற பற்றிய பதிவு தான் இன்னைக்கு. இது ஏன் இது விவாத பொருளாச்சுன்னா, ஒரு ஐஐடியோட மிகப்பெரிய ஐஐடி போன மிகப்பெரிய ஒரு இன்ஸ்டியூட்டுடைய ஒரு தலைவர் வந்து காய்ச்சலுக்கு மாட்டு கோமியத்தை எடுத்து குடிச்சாங்க, அது சரியாயிட்டுன்னு சொல்லிட்டு போறாரு. ஒரு doctor Tamilisai MBBS doctor, governor எல்லாருக்கும் தெரிஞ்ச அவங்களும் மாட்டு மூத்திரத்தை குடிங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சண்டை சோஷியல் மீடியாவில் போயிட்டு அதை பற்றி ஒரு பதிவு தான். ஓகே, மாட்டு கோமியத்தில் அப்படி என்ன தான் இருக்குது எல்லாருக்கும் தெரியும். அதில் 95% தண்ணி தான். அது கூட யூரியா இருக்குது, யூரிக் ஆசிட் இருக்குது, கிரியாட்டினின் இருக்குது, அமோனியா இருக்குது, sodium, calcium, potassium, phosphorus, sulphur, அதே மாதிரி acetic acid, propionic acid, butyric acid, amylase, protease, lipase, growth factor, vitamin A, C, D, இது எல்லாமே இருக்குது. உண்மைதான். அது மாட்டு கோமியத்தில் மட்டும் கிடையாது. எல்லா ஹெர்போரஸ் அனிமல்ஸ் எல்லா யூரின்லையும் அப்படி தான் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, மனுஷ யூரின் எடுங்களேன். மனுஷ யூரின்ல தான் யூரோகைனேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ரத்த குழாய் அடைப்பை சரி பண்ணக்கூடிய ஒரு மருந்து எடுக்கிறாங்க. அதாவது கர்ப்பம் தரித்த மாதர்கள்ட்ட இருக்கக்கூடிய யூரின்ல இருந்து தான் HCG, FSH, LH போன்ற உங்களுக்கு மலட்டுத்தன்மை போக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எடுக்கிறாங்க. யூரியா இருக்குது யூரின்ல, எல்லாருக்கும் தெரியும். இதுதான் உங்களுக்கு ஸ்கின் கேர் ஆயின்மெண்ட்ஸ் எல்லாமே இந்த யூரியா தான் இருக்குது. அமோனியா உங்களுக்கு தெரியும், அது ஒரு ஆன்டிசெப்டிக். அப்போ வந்து யூரியா இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் யூரின் எடுத்து தோலில் பூசிட முடியுமா உங்களுக்கு அப்படியே? ஓகே, மலட்டுத்தன்மை போக்கக்கூடிய ஹார்மோன் அந்த மகளிரோட யூரின்ல எடுக்கிறாங்க, அந்த யூரின் வாங்கி குடிச்சிருவீங்களா அப்படியே? யூரோகைனேஸ், அதாவது ரத்த குழாய் அடைப்பை சரியாக பண்ணக்கூடிய அதில் மருந்து அதில் எடுக்கிறாங்க, அதை அப்படியே குடிச்சிருவீங்களா? அதே மாதிரி மனித மலத்திலிருந்து தான் உங்களுக்கு அந்த முக்கியமான ப்ரோபயாட்டிக் பாக்டீரியா எடுத்து கேப்சூல்ஸாகவே வருது. பாக்டீரியோசின்னு ஒரு மருந்து எடுக்கிறாங்க, பைல் ஆசிட்ஸ் எடுக்கிறாங்க. அதே மாதிரி மனுஷனுடைய அந்த மலத்திலிருந்து தான் ஃபீக்கல் மைக்ரோபயோட்டா டிரான்ஸ்பிளான்டேஷன், அதாவது நிறைய பேருக்கு ஆன்டிபயோட்டிக் எடுத்து வயிற்றில் உள்ள எல்லா கிருமி இறந்து போயிடுச்சுன்னா அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அவங்களுக்கு இந்த மனித நல்ல ஹெல்த்தி மனித மலத்திலிருந்து எடுத்து தான் அந்த மருந்தாக கொடுக்குறாங்க. அதுக்காக மனித மலத்தை எப்படி எடுத்து சாப்பிட முடியும், நல்லதுன்னு சொல்லி சொல்ல முடியுமா? ஸோ இதுக்காக தான் நம்ம இது வந்து ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறாங்கனாலே அது ஒரு பெரிய ப்ராசஸ். 10 to 15 வருஷம் ஆகும் ஒரு மருந்து மாலிகுல் டெவலப் ஆகி அது இவ்வளோ ட்ரையல்ஸ் பண்ணி வர்றதுக்கு கிட்டத்தட்ட 10,000லேருந்து 15,000 கோடி செலவாகும். எப்படி ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னா, முதல்ல அந்த பிரச்சனை என்னன்னு பார்க்குறாங்க, அது டார்கெட் ஐடென்டிஃபிகேஷன் சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்கு என்னெல்லாம் ஆயிரக்கணக்கில் கெமிக்கல்களை மருந்துகளை போட்டு போட்டு பார்க்குறாங்க. இது பேர் லீடு காம்பவுண்ட் ஐடென்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க. அப்புறம் அதை ஆப்டிமைஸ் பண்ணுவாங்க, அதாவது அந்த எஃபெக்டை கூட்டுவாங்க. ப்ரீ கிளினிக்கல் டெஸ்டிங்னு ஒன்று இருக்குது, இன்விட்ரோ டெஸ்டிங், வெளியே டெஸ்ட் பண்ணி பார்க்குறது. அப்புறம் அனிமல்ஸு கொடுத்து பார்க்குறது, இன் வைவோ டெஸ்டிங்.
அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் வச்சு ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பாங்க எஃப்டிஏக்கு, இன்வெஸ்டிகேஷனல் அப்ளிகேஷன் சொல்லி. அவங்க அதை வந்து கிளினிக்கல் ட்ரையலுக்கு போவோம். ஃபேஸ் 1 ஹெல்த்தி பேஷண்ட்ஸ் கொடுத்து பார்ப்பாங்க. ஃபேஸ் 2 நோயாளிகள் ஒரு 10-20 பேர் கொடுத்து பார்ப்பாங்க. ஃபேஸ் 3 உலகம் ஃபுல்லாக அங்கங்கே ஒரு 10-20 பேர் கொடுத்து பார்ப்பாங்க. இது எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிவிட்டு அப்போ தான் ட்ரக்குக்கு அப்ளை பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க ரிவ்யூ பண்ணணும், மேனுஃபேக்சர் பண்ணணும், குவாலிட்டி அசஸ்மெண்ட் பண்ணணும், போஸ்ட் மார்க்கெட்டிங் சர்வைலன்ஸ் பண்ணணும், ஃபார்மோகோ விஜிலன்ஸ் பண்ணணும். இதெல்லாம் 10 to 15 வருஷம் பண்ணி தான் இந்த நோய்க்கு இத்தனை மில்லிகிராம் கொடுக்கணும், இவ்வளோ சைடு எஃபெக்ட் வரும், இது வராது, இத்தனை நாள் இவ்வளோ சரியாகும் சரியாகுது எல்லாமே சொல்லிட்டு தான் ஒரு மருந்து வெளியே வருமே ஒழிய, அந்த காலத்தில் இருந்தாங்க இந்த முன்னோர்கள் என்ன முட்டாள்களா? ஆதி மனிதன் வந்து ஒரு பரிணாம வளர்ச்சியில் இவ்வளோ தூரம் வந்தாச்சு. இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக ஐஃபோன் கேட்குறீங்க, லேட்டஸ்ட்டாக ஹைப்ரிட் கார் கேட்குறீங்க. ஆனால் இதை மட்டும் பின்னாடி போகிற எந்த டேட்டாவும் எந்த கிளினிக்கல் ட்ரையலும் இல்லாமல் நீங்கள் மனுஷ யூரின் அதில் யூரியா இருக்குது, அது தோலுக்கு நல்லது எடுத்து பூச முடியுமா? அதில் இருக்க யூரியாவை மட்டும் எடுத்து தேவைக்கு இத்தனை மில்லிகிராம் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறோம். ஸோ அதை மாதிரி தான் அதை வந்து ஒரு ஐஐடி மாதிரி ஒரு பெரிய நிறுவனத்தோட தலைவர் மதம் சார்ந்து சொல்கிறதுனால அதை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இது மிஸ்கைட் ஆயிடுவாங்க. இவர் சொல்றது கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகும்போது தேவையில்லாமல் அவங்களுடைய உபாதைகள் இன்னும் பெருசாயிரும். ஸோ இது மாதிரி மிஸ்கைட் பண்ணக்கூடாது. ஐஐடி ப்ரொஃபஸர் வந்து அவர் வேலையை பார்க்கட்டும், குவாண்டம் ஃபிசிக்ஸ்னு அதை மட்டும் பார்க்கட்டும் ஒழிய மெடிக்கலுக்குள்ளே எதுக்கு வர்றாங்க? இது 15 வருஷத்து உழைப்புக்கு அப்புறம் தான் ஒரு மருந்து வெளியே வரணும். இது அப்போ நீங்கள் சொல்லுங்கள், அப்போ மாட்டு கோமியம் குடிக்கிறீங்கன்னா இத்தனை மில்லி குடிக்கணும், இத்தனை நாள் குடிக்கணும், இந்த நோய்க்கு இவ்வளோ இருக்கு சொல்லுங்கள், அதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்க. அது எதுவுமே இல்லாமல் அங்கே டெஸ்ட் பண்ணாங்களா, இது பண்ணாங்க, அவங்க எடுத்தாங்க, இவங்க எடுத்தாங்க, காய்ச்சல் வந்து நாங்கள் அப்படியே குடிச்சோம், அப்படியே லைவாக எடுத்து குடிக்கிறோம், இப்படியெல்லாம் அது வந்து பழமையான காலத்துக்கு கொண்டு போகிறது, மக்களை மிஸ்கைட் பண்ணுறது. எனவே என் அன்பு உறவுகளை, யார் சொன்னாலும் நமக்கு பகுத்தறிவு இருக்குது. அறிவியல் சார்ந்த சமுதாயத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்பதை இந்த காணொலி மூலம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.